அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் திருமுடி கட்டு பூஜை டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. ஆதி அன்னை சுயம்பு ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் கோவிலில் திருமுடி கட்டு பூஜையில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர். திருமுடி என்றால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் திருவாக உருவாக தந்திருக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் உரிய வகைகளை திருமுடி ஈசனுக்கும் பார்வதிக்கும் உரியவை. அதுபடி உலகத்தில் ஒவ்வொரு வகையிலும் திரு என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உயர்ந்த வார்த்தையாக சொல்லப்படுகிறது. இந்த உயர்வுக்கு திரு என்றால் மரியாதை, மரியாதைக்குரிய சொல் என்பது குறிப்பிடத்தக்கது. முடி திருமுடி என்ற வகையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறக்கும் எண்ணமும் திருமுடி கொண்டு பிறக்கப்படுகிறது. செல்லும் போதும் திருமுடி கொண்டே முடிக்கப்படுகிறது. இந்த வகையில் உலகத்தையும் உலகத்தில் உள்ள வாழும் மனிதருக்கு இடையில் உள்ள சில உண்மையான கருத்துக்களை குறித்து உள்ளன. திருமுடி கட்டு கட்டுக்குள் அமர்ந்திருப்பது ஒரு மனிதன் கட்டோடு வாழ வேண்டும் என்பதற்காக கட்டமைப்பு இருக்க வேண்டும். கற்பினை கற்பிக்க வேண்டும். கற்றல்கள் எது இன்றி வாழ்க்கையில் கருத்துடன் வாழ வேண்டும் என்பதை குறித்து ஒரு மண்டலத்துக்கும் ஒரு மனிதன் இறை ஆலயம் செல்லும் வகையில் திருமுடி கட்டு கட்டி கோவில் சென்று அந்த திருமுடி கட்டை கோவிலின் மூலஸ்தான இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து நம்மளையும் நம் எண்ணத்தையும் லிங்கேஸ்வரி அன்னைக்கு சமர்ப்பித்து மறுபடியும் கோவிலில் இருந்து இறைவன் கூரைக்கு புறப்படுகிறோம். அந்த பிரிவுக்குள்ளேயும் முடிக்குள்ளேயும் திருமுடி கட்டுக்குள்ளே ஒரு மனிதன் வாழ்ந்து வாழ்க்கையை மனதில் சந்தோஷமாக வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்பதே ஒரு மனிதனுக்கு திருமுடிக்கட்டு என்ற சொல்லே அன்னை ஆதி சுயம்பு ஸ்ரீ லிங்கேஸ்வரி வகுத்து தந்த சொல். திருமுடி கட்டும் பூஜையைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருமுடி கட்டு பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
கட்டும் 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 லிங்கேஸ்வரி கோட்டைபதி திருமுடியும் கட்டும் கட்டும் தொட்டெடுத்து நல்ல கட்டும் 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 தோசை விழி நீக்கி வரும் லிங்கேஸ்வரி திருமுடியும் கட்டும் கட்டும் ஆதிகோட்டை அகில கோட்டை திருமுடியும் கட்டும் கட்டும் இந்த அம்மையப்பன் உச்சியிலே லிங்கேஸ்வரி கோட்டைபதி திருமுடியும் கட்டும் கட்டும் அம்மையப்பன் உச்சியிலே திருமுடியும் சுமந்து வரும் கட்டும் கட்டும் தான். அவரவர்கள் சிந்தையிலே உதித்து வரும் கட்டும் கட்டும் தான். அவரவர்கள் சிறுவளம் தந்திருக்கும் லிங்கேஸ்வரி கோட்டைபதி திருமுடியும் கட்டும் கட்டும் தான். கட்டும் கட்டும் தான், கட்டும் கட்டும் தான். லிங்கேஸ்வரி கோட்டைபதி திருமுடியும் கட்டும் கட்டும் தான். லிங்கேஸ்வரி சொல்லி வச்ச திருமுடியும் கட்டும் கட்டும் தான். சிந்தையிலே அவரவர்கள் உச்சியிலே சுமந்து வரும் திருமுடியும் கட்டும் கட்டும் தான். சீரான சீரு வச்சு வந்திருப்பாய் திருமுடியாள் கட்டும் கட்டும் தான். சிந்தையிலே வந்திருப்பாள் திருமுடியாள் கட்டும் கட்டும் தான். சீரான வளங்கள் எல்லாம் கோட்டைக்குள்ளே தந்து வைத்தாள் திருமுடியும் கட்டும் கட்டும் தான். ஆதியான சுயம்பு நல்ல லிங்கேஸ்வரி உச்சியிலே சுமந்து வரும் திருமுடியும் கட்டும் கட்டும் தான். கட்டும் கட்டும் தான், கட்டும் கட்டும் தான். லிங்கேஸ்வரி கோட்டைபதி திருமுடியும் கட்டும் கட்டும் தான். ஆதியான நாரணரும் உச்சியிலே சுமந்து வரும் திருமுடியும் கட்டும் கட்டும் தான். பொன்னான பொன்முடியும் திருமுடியும் கட்டும் கட்டும் தான். அவரவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல லிங்கேஸ்வரி கோட்டைபதி திருமுடியும் கட்டும் கட்டும் தான். பொன்னளந்தால் பொன்னழகி லிங்கேஸ்வரி ஏத்தி வச்ச திருமுடியும் கட்டும்.